இனி விரிவான செய்திகள். எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் இந்திய சினிமாவின் மிக உயர்ந்த விருதான தாதா சாஹிப் பால்கே விருதை மலையாள நடிகர் Mohanlal பெற்றுக்கொண்டார். எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா இன்று தில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் நடைபெற்றது. இந்த விழாவில் திரைத்துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த ஆண்டு பனிரெண்டாவது ஃபெயில் திரைப்படம் சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த படத்தில் நடித்த VikrantMassey சிறந்த நடிகருக்கான விருதை வென்றார். அதேபோல் அட்லி இயக்கிய ஜவான் படத்தில் நடித்ததற்காக ShahrukhKhan தனது முதல் தேசிய விருதை பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு முதல் திரையுலகில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேடங்களில் நடித்துள்ள மலையாள நடிகர் Mohanlal உக்கு இந்திய சினிமாவின் மிக உயர்ந்த விருதான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை பார்க்கிங் திரைப்படம் சிறந்த தமிழ் படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் நடித்த MSBaskar சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெற்றார். பார்க்கிங் படத்தின் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் விருதை ராம்குமார் பாலகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார். அதேபோல் வாத்தி படத்திற்கு இசையமைத்த GVPrakashKumar சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்றார்.
और हिंदी फिल्म जवान में अपनी सशक्त प्रस्तुति के लिए श्री ShahrukhKhan चुने गए हैं सर्वश्रेष्ठ अभिनेता। आपको प्रदान किया जा रहा है राष्ट्रीय फिल्म पुरस्कार का सम्मान।
या बुरा हूं, पुण्य हो या पाप हो, ये खुद से पूछना, क्योंकि मैं भी।
Powerhouse performance in Jawan, bringing to life a hero who battles not only enemies, but inspired generations of artists, cemented his legacy as a cultural phenomena and a great master of his craft.
டேய், இருக்கிற கொஞ்ச நெஞ்ச வழியை அடைச்சிட்டா எப்படிடா போறது?
அதுக்காக புது வண்டியை வெளியே நிறுத்த சொல்றீங்களா?
ஆ? புது வண்டி என்ன கொண்டாந்து ஓட்ட அடுப்படிக்குள்ள நிறுத்த.
Ladies and gentlemen, Parking creates a tightly woven drama of escalating ego using seemingly trivial parking space conflict to explore pride, moral compromise, and generational tension.